கடந்த காலகட்டங்களில் குரு பெயர்ச்சி எந்த ராசி எதிர்பார்த்து காத்திருந்ததோ இல்லையோ மகர ராசிக்காரர்கள் ரொம்பவே எதிர்பார்த்து ஏழரை நாட்டு காத்திருந்திருப்பீங்க ஆரம்பிச்சு கடந்த ஒரு அஞ்சு வருட வாழ்க்கை என்பது மகர ராசிக்காரர்களுக்கு பல இடத்துல சொல்லியிருப்ப ஒரு மிகப்பெரிய சவாலான வாழ்க்கைன்னே சொல்லலாம் இந்த ஆறு வருட வாழ்க்கையில பார்க்காத வழி இல்ல படாத கஷ்டம் இல்லை எதிர்கொள்ளாத பிரச்சனைகள் இல்லை அல்லது எந்த ரூபத்திலையாவது கடவுள் நமக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் சோதனையும் மன ஒழுசல்களையும் மன அழுத்தத்தையும் கொடுத்துட்டே இருந்தார் அதையும் தாண்டி இன்னைக்கு ஒரு வாழ்க்கையிலே நான் வாழ்ந்துட்டுருக்கிறேன் அப்படின்னு சொன்னா கூட அது ஒரு வேஷத்துக்கான வாழ்க்கை வெளியில நான் சிரிச்சுக்கிட்டு உள்ளுக்குள்ள அழுதுதான் வாழ்ந்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்றதுல மகர் ராசிக்காரர்கள் மறுக்கவே முடியாதுங்க ஸோ அப்படிப்பட்ட உங்களுக்கு நாலாவது இடத்துல குரு கடந்த ஒரு வருஷமா இருந்துச்சு நாலுல குரு இருக்கும் பட்சத்துலலாம் ஒரு பெரிய பெரிய சவால்களை கடவுள் கொடுத்தார் ஏன்னா நாலாம் இடம் என்பது ஒரு வனவாசத்துக்குரிய வாழ்க்கை வனவாசம் அப்படின்றது வீட்டை விட்டு போகலாமா ஊரை விட்டு போகலாமா இடத்த விட்டு போகலாமா தொழிலை விட்டு போகலாமா வேலையை விட்டு போகலாமா அப்படின்னு தான் நிறைய பாதிப்புகளை கொடுத்துக்கிட்டே இருந்தது பட் அப்படி இருந்த குரு பகவான் உங்களுடைய ஜாதகத்துக்கு அஞ்சாவது இடத்துக்கு வரார் அஞ்சில் குரு வர்றது ராசிக்காரருக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை தரக்கூடியதாக போது கிட்டத்தட்ட உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு பதினோரு வருஷத்துக்கு பிறகு வரக்கூடிய ஒரு நல்ல நேரம்னு நான் சொல்லுவேன் இடரை நாட்டு சனி இப்போ நடந்துட்டு இருந்தா கூட அந்த ஏழரை நாட்டு சனியினுடைய மிகப்பெரிய பாதிப்புகளை குறைக்கக்கூடிய வகையில் இந்த குரு பகவானுடைய சஞ்சாரம் இருக்கப்போகுது ஸோ குரு

மேலும் இந்த குரு பெயர்ச்சி அஞ்சுல வர்றதுனால ஒரு திடீர் யோகம் திடீர் அதிர்ஷ்டம் திடீர் பணவரவு திடீர் வளர்ச்சியை மகர ராசிக்கு ஏற்படுத்த போகுது கொடுக்கல் வாங்கல்ல கடந்த காலகட்டங்கள்ல இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாமே தீரும் இந்த அஞ்சு வருஷம் ஏழரை சனி ஆரம்பிச்சதுல இருந்து ஏதாவது ஒன்று நீங்கள் இழக்கணும் ஒன்று நீங்கள் பொண்ணை இழந்திருக்கணும் அல்லது பொருளை இழந்திருக்கணும் அல்லது உயிரியை கூட இழந்துடலாமா எதுக்குடா இந்த வாழ்க்கை தற்கொலை எண்ணம் கூட அதிகமாக வந்ததுன்னா மறுக்கவே முடியாது இந்த ஆறு வருஷத்தில் அவ்வளோ வழிகளை அனுபவித்த உங்களுக்கு பணமும் ஒரு பெரிய தட்டுப்பாடாக இருந்ததுன்றதையும் மறுக்க முடியாதுங்க பணம் சார்ந்த இருந்து வந்த பிரச்சனை சரியாகும் கடன் நெருக்கடி சரியாகும் கொடுக்கல் இருந்த சிக்கல்கள் சரியாகவும் ஏதாவது ஒரு லோன் வாங்கிட்டு அந்த லோனில் மாட்டிக்கிட்டு நான் போராடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய மகராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக கடவுள் புண்ணியத்தில் அந்த கடன் சுமை எல்லாமும் அடையக்கூடிய ஒரு அற்புதமான காலமாகத்தான் இந்த காலம் உங்களுக்கு போகுது அது மட்டும் இல்லாமல் நீண்ட நாட்களா ஏதாவது ஒரு இருந்துச்சுன்னா அந்த வழக்கினுடைய தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக வரும் இதையும் தாண்டி பிரிந்து வாழ்ந்த திருமண வாழ்க்கையில் பிரிஞ்சு வாழ்ந்திருந்த தம்பதியர்கள் எல்லாமும் ஒன்று சேருவதற்குரிய வாய்ப்பு இருக்குது ஏன்னா மகரத்தில் பிறந்து நீங்கள் உண்மையாக இருந்து உண்மையாக இருந்து கடைசியில் மிஞ்சனது ஏமாற்றமும் வலியும் துரோகமும் மட்டும்தான் இருக்கும் ஏன்னா பர்ஃபெக்டாக இருக்கிறதுன்றது இந்த உலகத்துக்கு ஒரு மிகப்பெரிய சவால் எதுவும் இந்த கலியுகத்தில் நீங்கள் வந்து நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி போனீங்கன்னா அதுவே உங்களுக்கு பெரிய வழிகளை எல்லாத்தையும் கொடுத்துட்டு இருந்தது ஆனால் அந்த வழியிலிருந்து கடவுள் புண்ணியத்தில் மாறி ஆண்டவங்களுக்கு உங்களுக்கு வாழ்க்கையை பக்குவப்படுத்தும் வந்துடுவான் திருமணத்துக்கு எதிர்பார்த்த மகர ராசிக்காரர்களுக்கு திருமண வாழ்க்கையில கடவுள் புண்ணியத்தில் நல்ல விதமான முன்னேற்றம் ஏற்படும் கல்யாண ஆயி கருத்து வேறுபாடில் வாழ்ந்துட்டு இருந்தவங்களாம் ஒத்துமையாக சேர்ந்து வாழறதுக்குரிய வாய்ப்பு இருக்கு அல்லது கல்யாண ஆயி ஒரு மறுமணத்தை எதிர்பார்த்து காத்திருந்த மகர ராசிக்காரர்களுக்கு திரும்பவும் மறுமணம் நடக்கிறதுக்குரிய வாய்ப்புகளை ஆண்டவன் ஏற்படுத்தி கொடுப்பார் சோ உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய முதல் பார்வை எந்த இடத்தை பார்க்குறாருன்னா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாவது இடத்தை பார்க்குறாரு ஒன்பதில் குரு பார்வை வரும்பொழுது கண்டிப்பாக நம்ம எல்லாரும் ஒரு பழமொழியை கேள்விப்பட்டிருப்போம் ஓடி போன ராஜாவுக்கு ஒன்பதில் குரு வந்தால் போகிற இடமெல்லாம் சொந்த இடம் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமும் வெற்றி அடையும் சொல்லியிருப்பாங்க அதே மாதிரி கடந்த ஒரு ஆறு வருட காலத்தில் நீங்கள் எந்த முயற்சிகள் எல்லாம் எடுத்து அந்த முயற்சி உங்களுக்கு நடக்காமல் இருந்துச்சோ எந்த காரியத்திலெல்லாம் நீங்கள் செஞ்சு அதுக்குரிய பலனை அனுபவிக்காமல் இருந்தீங்களோ அல்லது எந்த காரியத்தெல்லாம் தொடங்கணும் தொடங்கணும்னு சொல்லி நினைச்சிக்கிட்டே இருந்து தொடங்க முடியாமல் போச்சோ அத்தனை காரியங்களும் கடவுள் புண்ணியத்தில் அடையும் அது வீடு கட்டுறதுல தொடங்கி தொழில் தொடங்குறதுல தொடங்கி வண்டி வாங்குறதுல தொடங்கி அல்லது ஒரு நிலத்தை வாங்கி பயிர் வைக்கிறதுல தொடங்கி அல்லது எடுக்கக்கூடிய எத்தகைய முயற்சியாக இருந்தாலும் இதுதான்றது இல்லை எந்த காரியத்தை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி பண்ணணும்னு நினைச்சு உங்களுக்கு கடந்த ஆறு வருஷம் தடையாக இருந்ததோ அந்த காரியங்கள் அத்தனையும் இந்த ஒன்பதாவது இடத்தை குரூப் பொழுது கடவுள் புண்ணியத்தில் உங்களுக்கு ஒரு சாதகமான பலனை பெற்றுத்தரும் மேலும் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாவது இடத்தை குரு ஆகிறதுனால பணம் சம்பந்தமான விஷயங்கள் இருந்து வந்த தடைகள் எல்லாமுமே விலகும் எதிர்பார்க்காத ஒரு மிகப்பெரிய பணம் உங்களுக்கு கடவுள் தானாக கொடுப்பார் அது எப்படியாவது இருந்தாலும் சரிதான் அது ஒரு அதிர்ஷ்டத்தின் வழியில் இருக்கலாம் தெரிந்தவர்கள் மூலமாக இருக்கலாம் அல்லது நீங்களே ஒரு ஒரு ரூபாய்க்கு வைக்கணும் ஒரு பொருள் அப்படின்னு நினைச்சா கூட அந்த பொருள் உங்களுக்கு நாலு ரூபாய்க்கு வித்து அதனால ஒரு பெரிய லாபத்தை உங்களுக்கு ஈட்டக்கூடியதாக இருக்கும் அதே மாதிரி உங்களுடைய ஜாதக ரீதியாக முன்னாடி நான் சொன்ன மாதிரி ராசியை குருப்பாக்குறதுனால எண்ணம் தெளிவடையும் சிந்தனை தெளிவடையும் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அத்தனையும் உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும் கடந்த ஆறு வருஷத்துல உடல் நலத்துல பாதிப்புல மாட்டிட்டு இருந்த மகர ராசிக்காரர்கள்லாம் உடலில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளிலிருந்து கடவுள் புண்ணியத்தில் தீர்ந்து வந்து ஜெயிக்கக்கூடிய அனுகூலத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும் எனக்கு அது நடந்துருமோ இது நடந்துருமோ என் வாழ்க்கை எப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோ எதிர்காலம் எதை நோக்கி போகுதுன்னே தெரியலையே அப்படின்னு புலம்பிட்டு இருந்த உங்களுக்கெல்லாம் முருகனுடைய அருளோடு அந்த ஏழரை நாட்டு சனி எந்த அளவுக்கு வாழ்க்கையில் அழுத்தத்தை கொடுத்ததோ அந்த விஷயத்துக்கு எல்லாத்துக்கும் ஒரு மிகப்பெரிய மறுவளர்ச்சியாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையப்போகுது அஞ்சல குரு வர்றதுனால புத்திர வாக்கியத்தை எதிர்பார்த்து காத்திருந்த மகர ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை வாக்கியம் அருளக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இருக்கும் அல்லது பிள்ளைகளிலிருந்து பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை நினச்சி வருத்தப்பட்ட மகராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக பிள்ளைகளுடைய நல்ல காலத்துக்கெல்லாம் நீங்கள் எடுத்த முயற்சி வெற்றி அடையும் பிள்ளைகளுக்கு கல்யாணம் கூடி வரலாம் பிள்ளைகளுக்கு காது குத்தலாம் பிள்ளைகளுடைய படிப்பில் நல்ல விரும்பின கோர்ஸ் கிடைக்கும் அல்லது பிள்ளைகளோடு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே மாறும் அல்லது பிள்ளைகளோடு சேர்ந்து வாழக்கூடிய காலத்தையும் ஏற்படுத்தும் அப்ப ஒட்டு மகர ராசிக்கு ஒரு நல்ல பீரியடா இந்த பீரியட் கண்டிப்பா இருக்க போது தயவு கூர்ந்து இதை நீங்க நல்லபடியா பயன்படுத்துகின்றது மட்டும் தான் அன்பான வேண்டுகோள் மேலும் எதுல எச்சரிக்கையா இருக்கணும்ன்றதை பார்த்தோம்னா ராசிக்கு மூணுல ராக இருக்கிறதுனால மட்டும் பழக்க வழக்கத்துல கவனம் மாறுங்க நண்பர்கள்ட்ட கவனம் மாறுங்க அதே மாதிரி மூன்றாவது நபர்களை நம்பி எடுக்கக்கூடிய முக்கிய முடிவு பொறுப்புகளில் கவனமாருங்க மாறுங்க ஏன்னா இந்த மூணுத்திலையும் கண்டிப்பா ஏதாவது ஒரு ஏமாற்றம் வலி அல்லது ஒரு பிரச்சனை மகர ராசிக்கு வர்றதுக்கு காத்திருக்கு ரெண்டாவது விஷயம் வாக்குஸ்தானத்துல சனி இருக்கிறதுனால பேசுற வார்த்தைகள்ல மட்டும் நிதானத்தோட கவனத்தோடு இருந்தா போதும் மற்றபடி இந்த குரு பெயர் ஒரு பெரிய மாற்றத்தையும் மகத்துவத்தையும் தரக்கூடிய பயிற்சியாக மகர ராசிக்கு அமைந்தே தீரும் மேலும் இந்த குருப்பெயர்ச்சியினுடைய பலன்களை சாதகமாக பெறுவதற்கு எந்த வழிபாடுகளை நான் செய்யணும் அப்படின்னு சொல்லி மகராசிக்காரர்கள் கேட்டீங்கன்னா ஒரே ஒரு முறை திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய முருகப்பெருமாருடைய திருக்கோவிலுக்கு தயவு கூர்ந்து மே மாதம் ஒன்றாம் தேதிக்கு பிறகு நீங்கள் போயிட்டு முருகனை மனதார பிரார்த்தனை பண்ணி வழிபட்டுட்டு வாங்க உங்களுடைய வாழ்க்கை இந்த அடுத்து வரக்கூடிய ஒரு வருஷத்தில் எந்த இடத்துல இருக்குன்றத நீங்களே கண்கூட பார்ப்பீங்க அத்தனை வளர்ச்சிகளையும் கடவுள் கொடுப்பார் இருக்கக்கூடிய எல்லா காரிய தடைகளையும் நிவர்த்தி செய்வார் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை மேலும் இந்த குருபேச்சு உங்களுடைய வாழ்க்கைக்கு பல்வேறு மாற்றங்களையும் திரு பத்தியும் தரக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக அமையனுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள் மற்றும் ஒரு அழகான தருணத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அருண்குமார் நன்றி வணக்கம்